ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அறியாமை தலையாகி நம்மை பிணைக்கிறது. உண்மை அறிவோ விடுதலையை நமக்கு பெற்றுத் தருகிறது. எல்லாவற்றையும் இயக்குகிறவன் இறைவன். அவன் தன்னுள்ளேயே இருப்பதை உயிர் புரிந்து கொள்ளும்போது அதற்குச் சுதந்திர உணர்வு கிடைத்து விடுகிறது. வெளியுலக இன்பங்களை புறங்கையால் தள்ளிவிட்டு உயிர் தன்னூல் இருக்கும் இயற்கையான இன்ப நிலையில் ஒன்றுவது சமாதி. தன்னை அறிந்தவன் இருட்டில் தள்ளாடுவதில்லை. தன்னை அறிந்தவன் இன்பத்தை வெளியில் தேடுவதில்லை. வேதங்கள் எத்தனையோ வாழ்க்கை ரகசியங்களை தம்முள் பொதிந்து வைத்திருக்கின்றன. நாம் தான் விளங்கிக் கொள்ள வேண்டும். எது உண்மை பொருள், எது உண்மையற்றது என்று பிரித்தறிவதே யோகத்தின் உண்மையான நோக்கம். எது நிரந்தரமானதோ மாறாததோ அதை புரிந்து கொள்வது விவேகம். மாறுவதும் நிலையற்றதும் மாயை மாறாமல் நிலையாயிருப்பதுமே பொருள். விவேகமுள்ளவனின் சொற்களில் அறிவின் தெளிவு இருக்கும். அவனுடைய செயல்கள் ஆக்கப்பூர்வமான விளைவுகளை ஏற்படுத்தும். விவேகிகள் மகிழ்ச்சியின் எல்லையை காண்கிறார்கள். அறியாமையால் விளையும் துன்பங்கள் தம்மை அண்டவிடாமல் காத்துக் கொள்கிறார்கள். மனதின் அசுத்தங்களை துடைத்தெறிய நாம் கருத்தூன்றி கவனிக்க வேண்டிய விதிகளும் பயிற்சிகளும் யோகத்தின் அங்கங்களாகும். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்பன யோகத்தின் 8 அங்கங்கள். இயமம் தீமைகள் செய்யாமல் கட்டுப்பாட்டுடன் இருத்தல். நியமம் கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு விதிகள். ஆசனம் உடலின் தோற்ற அமைவு. பிரணாயாமம் மூச்சை அடக்குதல். பிரத்யாகாரம் புலனுக்குரிய பொருள்களிலிருந்து மனதை விலக்கிக் கொள்ளுதல். தாரணை மனதை ஒருமுனைப்படுத்துதல். தியானம் ஆழ்ந்து எண்ணும் நிலை. சமாதி ஆத்மனை கிரகித்தில். வாக்கும் மனமும் ஒன்றாயிருப்பதே உண்மையான ஆன்மீக உணர்வு. வளர்ச்சியும் வீழ்ச்சியும் செயலின் விளைவையே பொறுத்திருக்கிறது. எல்லோரும் சமமாகவே படைக்கப்பட்டார்கள். ஆனாலும் இந்த வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. இதற்கு காரணம் இறைவன் அல்ல, மனிதர்களின் மனம் செயல்தான் காரணம். மனிதன் தனது வாழ்க்கை நெடுகிலும் காணல் நீரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான். துள்ளும் இளமையில் சுகத்தை அனுபவித்த சரீரம் துவளும் முதுமையில் பிணிகளுக்குள்ளாகி துன்பத்தை அனுபவிக்கிறது. கணத்துக்கு கணம் மாறிக்கொண்டிருக்கும் மனநிலை, அதில் மகிழ்ச்சி என்கிற மனநிலை எப்படி நீடிக்கும் நிலைக்கும்? உண்மையான மகிழ்ச்சி ஆத்மனுடன் இணைவதில் இருக்கிறது. மற்றவை பொய்யானவை, தற்காலிகமானவையே. நம் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதால் காற்று இல்லை என்றாக்கிவிடுமா? நாம் தொட்டு பார்க்கவில்லை என்பதால் தூரத்து ஆகாயம் கற்பனையாகிவிடுமா? நமக்கு நேரிடுகின்ற அனுபவம் எத்தனை சிறியதாயினும் அது அகன்ற பேரறிவுக்கு நம்மை இட்டுச் செல்லும். குணங்களின் நிலைகள் 4: வரையறுக்கப்படாதது, வரையறுக்கப்பட்டது, அடையாளம் மட்டும் உடையவை, அடையாளம் அற்றவை என்று. இவை முக்குணங்களின் மாறிய நிலைகள் ஆகும். ஆத்மன் பிரகிருதி இணைப்பால் பிரகிருதியில் அலைகள் இழந்து முக்குணங்கள் முரண்படத் தொடங்குகின்றன.
இவற்றுள் சத்துவம் அமைதியும் ஒளியும் பெற்றது. ரஜஸ் என்பது செயலோடு கூடியது. தமஸ் என்பது இருளும் அறியாமையும் கொண்டது. இந்த மூன்று குணங்களும் வெவ்வேறு வகையில் ஒன்று சேர்கின்றன. அதன் விளைவாய் பிரபஞ்சம் தோன்றியது. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இவை இருக்கின்றன. சத்துவம் ஓங்கியிருக்கும் போது அறிவு உண்டாகும். ரஜஸ் ஓங்கியிருக்கும் போது செயலாற்றல் மிகும். தமஸ் ஓங்கிய நிலையில் சோம்பலும் செயலின்மையும் காணப்படும். பார்ப்பவன் அறிவு வடிவினன். அவன் தூயவனாக இருந்தாலும் புத்தியின் தன்மைக்கு ஏற்பவே அதன் வழியாகக் காண்கிறான். பார்ப்பதில் இடம்பெறுகிறவை மூன்று. அவை பார்ப்பவன், பார்க்கப்படும் பொருள், பார்வையாகும். பொருள்கள் மாறும், பார்வைகள் மாறும். ஆனால் எந்தச் சூழ்நிலையிலும் பார்ப்பவன் இருந்தபடியே இருப்பான். இங்கே பார்ப்பவன் என்று குறிக்கப்படுவது ஆன்மா. மனிதனின் தன்னை அறியும் முயற்சியில் இறைவனும் கை கொடுக்கிறான். ஓம் சக்தி.